MSK life clinic foundation.
Welcome to MSK life clinic foundation. ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப ஒரே சிந்தனை அல்லது எண்ணங்கள். எண்ணங்கள் என்பது தானாக மனசில் உருவாகக்கூடிய ஒரு வார்த்தை ரீதியான உணர்வு அல்லது காட்சி ரீதியான பதிவு. இந்த எண்ணம் தானாக தோன்றிக்கொண்டே இருக்கும். அல்லது ஏதாவது ஒன்றை பார்த்தாலோ அல்லது ஏதாவது ஒரு செய்தியை கேட்டாலோ அந்த செய்திகள் அதை பற்றிய எண்ணமும் அல்லது ஏற்கனவே பாதித்த பதிந்த எண்ணங்களும் ஒன்றிணைந்து புதிய எண்ணமாகவும் அல்லது புதிய புதிய எண்ணங்களுடைய தொடர்ச்சியாகவும் அவர்களுக்கு தோணும். அப்போ அவர்கள் அவர்களுடைய நடத்தைகளை ஆழ்ந்து சிந்தித்து கொண்டிருப்பார்கள். ஏதாவது பேசினா கோபம் வரும், வேலையில் ஆர்வம் இருக்காது. இது ஒரு வகை. இன்னொரு வகை, எப்பவுமே படபடப்போடு இருப்பாங்க, பதட்டத்தோடு இருப்பாங்க. எதை சொன்னாலும் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடியது வரும். பலருக்கு இரவில் தூக்கம் இருக்காது, ஆழ்ந்து சிந்தித்து கொண்டிருப்பார்கள். பல நேரங்களில் அவர்களுக்கு ஒரு சிலருக்கு பசி அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு பசி அதிகமாக இருக்காது. ஸோ இது போன்ற சூழ்நிலையில் இந்த எண்ணங்களை அடுத்தவர்கள் கேட்கும் பொழுது அல்லது இவர்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள் அடுத்தவர்களிடத்தில் எனக்கு இந்த மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது, குழப்பமாக இருக்குன்னு சொன்னால் மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா, விட்டுப்பட்டு போக வேண்டியதான்பாங்க. ஆனால் இது அவர்களால் விட முடியாது. இந்த பிரச்சனையை மருத்துவ ரீதியாக, மனோதத்துவ ரீதியாக பல்வேறு வழிகளில் பல்வேறு பெயர்களில் வெளிப்படுத்துவார்கள் அல்லது அதை குறிப்பிடுவார்கள். ஆனால் எங்களுடைய MSK life clinic foundation திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒற்றை சிந்தனை அல்லது திரும்ப திரும்பக்கூடிய ஒரு எண்ணம், இந்த எண்ணமும் சிந்தனைக்கும் உள்ள வேறுபாடை தெரிந்து கொள்ள வேண்டும். தானாக மனதில் காட்சி வடிவமாகவோ வார்த்தை வடிவமாகவோ செயல் வடிவமாகவோ தோன்றக்கூடிய ஒன்றை எடுத்து வைத்துக்கொண்டு அதற்குள் என்ன நடந்தது, அது ஏன் இப்படி வருகிறது என்று யார் அதை நோண்டி நோண்டி அல்லது திரும்ப திரும்ப அதை பற்றிய எண்ணத்தில் இருக்கார்களோ அதற்கு பேர் சிந்தனை என்று சொல்கிறோம். ஸோ இந்த சிந்தனையை மருந்து கொடுத்து மாற்ற முடியாது. அதாவது ஒரு மனிதனுக்கு திரும்ப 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 திருட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது, அதனால் திருடி கொண்டிருக்கிறான். அல்லது திரும்ப திரும்ப செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறான், அதை செல்ஃபோன் பார்த்துட்டே இருக்கான். இதை மருந்து கொடுத்து மாற்ற வேண்டியதாக இருந்தால் இதை மாற்றி விடலாம் அல்லவா? அப்போ உடலும் இரத்தமும் சதையும் எலும்பும் சார்ந்த விஷயங்களுக்கு தான் மருந்து.
அப்போ இவர்களுக்கு இந்த திரும்ப திரும்ப வரக்கூடிய சிந்தனை அல்லது எண்ணங்கள் இவற்றை மாற்றுவதற்கு திங்கிங் டயாலிசிஸ், தாட் டயாலிசிஸ் என்பதை உருவாக்கியுள்ளோம். இவர்கள் தினமும் எங்களோடு தொடர்பு கொண்டு இது போன்ற சிந்தனைகள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு நேரத்தை கொடுத்து விடுவோம். அந்த நேரத்தை தொடர்பு கொண்டு அவருடைய சிந்தனையை எங்களிடத்தில் முழுமையாக விளக்கும் பொழுது அந்த சிந்தனை எண்ணத்தினுடைய மூலம் எவ்வாறு இருக்கிறது, அது எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டறிந்து மாற்ற முடியும். இதற்கான கால அளவு அடிப்படையாக இருந்தால், அதை நேற்று தான் உங்களுக்கு பிரச்சனை இன்றைக்கின்னு வந்துட்டிங்கன்னா 3 மாதத்தில் அதை மாற்றிடலாம். இல்லை சார் ரொம்ப வருஷமாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு சிந்தனையை, செயலை, எண்ணத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சிகிச்சைக்கு, அதாவது மருந்தில்லா மனோதத்துவ சிகிச்சைக்கு குறைந்த அளவு 3 வருடங்கள் தேவை. என்ன 3 வருஷம் என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்களுடைய பிரச்சனை. அதாவது உங்களுக்கு நேற்று அந்த சிந்தனை ஏற்பட்டு எங்ககிட்ட வரல. ஒரு மனிதனுக்கு ஒரு சிந்தனை பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் அது அவர்களுக்கு புரிந்து கொள்வதற்கு 5 வருடங்களாகும். 5 வருடங்களிலிருந்து கணக்கெடுத்துக் கொள்வார்கள். ஆனால் அதற்கு முன் 5 வருடங்கள் இருக்கிறது. அப்போ அவங்களுடைய வயது 35 வயசுனா அவங்களுக்கு வந்து குறைஞ்ச அளவு வந்து 10% டைம் தேவை. அப்போ 3 வருஷம் தேவை. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதிலேயே ஏற்படும். முக்கியமாக 3 வருடங்கள்ங்கிறது அவசியம். சிலருக்கு இளம் வயதிலே ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை. அப்படி ஏற்படுகிறது என்று சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனையுடைய வெளிப்பாடாக இருக்கும். இப்போ காதல் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டவர்கள் எங்களிடத்தில் வருகிறார்கள். எனக்கு திரும்ப திரும்ப எண்ணம் வருகிறது, 22 வயதாகிறது, ஏதாவது நடந்துடுமோ என்று சொல்கிறார்கள். இதற்கும் 3 ஆண்டுகள் தேவை. ஏனென்றால் அவர்கள் அந்த சிந்தனையில் ஊறி போய் உள்ளார்கள். அப்போ குறைந்த அளவு ஒரு மனிதனுடைய சிந்தனையை மாற்றி அமைப்பதற்கு 3 ஆண்டுகள் தேவை. இது வந்து மருந்து கொடுத்து மாற்ற முடியாது. மருந்தில்லா மனோதத்துவ முறை தான். அதுதான் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பின்னு சொல்கிறோம். சரி, இப்போது இந்த திங்கிங் டயாலிசிஸ் அப்படிங்கிற முறையை நாங்கள் கண்டுபிடிக்கிறது பல்வேறு ஆய்வுகள் செய்து தான் நாங்கள் கண்டுபிடிச்சி இதை பயன்படுத்தி வெற்றி பெற்றுள்ளோம். இப்போ ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு, ரத்தத்தினுடைய சுத்திகரிப்புங்கிறது கிட்னியுடைய வேலை. ஆனால் அந்த கிட்னி வந்து சுத்திகரிக்கிற தன்மை இழந்து விட்டது அப்படின்னா அந்த கிட்னியுடைய வேலையை செய்கிறதுக்கு தான் டயாலிசிஸ். அப்போது ஒரு மனிதனுடைய செல்ஃப் டிஃபென்சிவ் மெக்கானிசம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அவருடைய அந்த பிரச்சனைகளை ஓரளவு தாக்குப்பிடித்து கொள்ளும். அந்த பிரச்சனையை தாக்குப்பிடிக்கக்கூடிய அந்த செயல் அமைப்பு இழந்து விட்டால் அவர்களுடைய சிந்தனை வந்து உடம்புல எப்படி ரத்தத்தினுடைய மூலக்கூறுகள் மாறுபாடு அடைகிறதோ அப்போ மனசில் வந்து இந்த மாதிரி சிந்தனைகள் மாறுபாடு அடைஞ்சு அது அவர்களை மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ அவங்களுக்கு ஒரே சிந்தனை திரும்ப திரும்ப வருது என்று சொன்னால் அந்த அளவுக்கு அது தேங்கி உள்ளது, முடங்கி உள்ளது, அடங்கி உள்ளது, மறைந்துள்ளது என்று பொருள். அப்போ அதை மாற்றி அமைப்பதற்கு தினமும் கன்சல்டேஷன் தேவை. பல குடும்பத்தினரோ மற்றவர்களோ எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் மற்றவர்களால் இது புரிந்து கொள்ளவே முடியாது. உனக்கு என்ன கஷ்டம், நல்லா தானே சாப்பிட்ற, நல்லா தானே தூங்குற, உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குல்ல, ஏன் இப்படி வருதும்பாங்க. ஆனால் அவர்களுக்குள் அவர்களை அறியாமல் புதைந்த செய்திகளோ பாதிப்புகளோ அல்லது பிறர் உட்செலுத்திய இளமை கால அல்லது குழந்தை கால குழந்தை பருவ நிகழ்வுகளோ அவர்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அது கடவுள் பக்தி சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது குடும்ப வாழ்க்கை சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது பாலியல் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஏற்பட்ட வன்முறைகளாக இருக்கலாம், அல்லது குடும்ப கலாச்சாரத்தில் ஏற்பட்ட பின்னடைவு, அல்ல குடும்பத்தினருக்கும் சமூகத்துக்கும் ஏற்பட்ட வேறுபாடுகள், அல்லது இவர்களுடைய கல்வி காலத்தில் இளமை காலத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள், அதே போல் நட்பு ரீதியான பாதிப்புகள், இப்படி எல்லாமே ஒன்றிணைந்து ஏதோ ஒரு முழுமையாக ஒரு வடிவமாக அவர்களுடைய சிந்தனையை தூண்டிக் கொண்டிருக்கும் அல்லது எண்ணமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கும். இப்போது இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு வந்து அட்வைஸோ கவுன்சிலிங்கோ கிடையாது. அவர்களுடைய சிந்தனையினுடைய போக்கை, அதாவது கே பாத் அனாலிசிஸ் என்று சொல்கிறோம், அதாவது அறிவு பாதை பகுப்பாய்வுன்னு சொல்கிறோம். அந்த அறிவு எந்த பாதையில் பயணிக்கிறது, அவர்கள் முன்னெச்சரிக்கையான முறையில் இருக்கிறார்களா, அல்லது குற்ற உணர்வில் இருக்கிறார்களா, அல்லது பய உணர்வில் இருக்கிறார்களா, அல்லது இதுவா அதுவா எது சரி என்ற குழப்பத்தில் இருக்கிறார்களா, அல்லது வந்து அவர்களுக்கு வந்து எதுவுமே பிடிப்பில்லாமல் ஏதோ ஒரு பயந்த சுவாகத்தில் இருக்கிறார்களா, இப்படி பல விதத்தை அவர்கள் கேட்குற கேள்வி, நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதில் வந்து உண்மையாகாது. மருத்துவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, நீங்கள் பதில் சொல்கிறீங்கன்னா அது அதற்கு அப்பால் அந்த காரணத்தை கண்டுபிடித்தான் மருந்து கொடுக்க முடியும். அதே போல் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த வார்த்தையுடைய மூலத்தை அவர்களால் சொல்ல தெரியாது. அப்போ அவர்களோடு பயணித்து தான் 3 ஆண்டுகள்ங்கிறது நாங்கள் அவர்களோடு பயணிக்கிறோம், பயணித்து தான் அவர்களுடைய பிரச்சனைக்கான மூல காரணத்தை கண்டறிகிறோம். அவர்களுக்கு பெரும்பாலும் இப்படிப்பட்ட உள்ளவர்களுக்கு இதை கவனிக்காக விட்டால், இதை அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு 45-50 வயதில் வந்து பார்த்திங்கன்னா தன்னிச்சையாக பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதாவது செல்ஃப் டாக்கை முதல்ல வந்து சிந்தனை, செல்ஃப் சிந்தனையாக இருக்கலாம்.
ஆரம்ப கட்டத்தில் வந்து முதல்ல வந்து ஒரு நினைவாக இருக்கும். அந்த நினைவை இவங்க யோசித்து இந்த நினைவு எங்கிருந்து வந்தது, எப்போ வந்ததுன்னு யோசிப்பாங்க. அப்போ வரக்கூடிய எண்ணத்தை எடுத்து வைத்து சிந்திப்பது என்பது இவர்களாக, இவர்களை அறியாமல் இவர்களாக செய்யக்கூடிய ஒன்று. இது ஆரம்ப நிலை. இந்த நிலையில் தான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் வந்ததே அப்படிங்கிற மாதிரி இவர்களாக அந்த பழைய நினைவை தூண்டுவார்கள் அல்லது தேடுவார்கள், அல்லது ஏதோ ஒரு நினைவு இவர்களை தூண்டிவிடும், ஏதோ ஒரு நினைவு இவர்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும். இது ஆரம்ப கட்ட நிலை. அடுத்த நிலை ஆட்டோமேட்டிக் என்று சொல்லுவோம். அது தன்னிச்சையாக தானாக செயல்படும். அதாவது எப்படி செல்ஃப் டாக் அப்படிங்கிறது வந்து தனக்குள்ளே பேசிக்கொள்கிறார்களோ அதே மாதிரி இவர்கள் வந்து தனக்குள்ளே சிந்தித்துக் கொள்வார்கள். இரண்டாவது நிலை வந்து தன்னை அறியாமலேயே இந்த சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கும். அதுதான் அவங்க கேட்டோம்னா எனக்கு எப்படி நான் யோசிக்கணும்னு தெரியவே மாட்டேங்குது, நான் தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கேன், அந்த யோசிக்காமல் என்னால் இருக்க முடியல, யோசிக்கிறத நிறுத்த தெரியல, யோசிக்கிறத நிறுத்த முடியலன்னு சொல்லுவாங்க. இது வந்து தன்னிச்சையாக தானியங்கித்தனமாக நீங்கக்கூடிய சிந்தனை, அதாவது ஆட்டோமேட்டிக் சிந்தனையாக மாறும். முதலில் சிந்தனை, ரெண்டாவது ஆட்டோமேட்டிக் சிந்தனையாக மாறும். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் அவர்கள் பெரும்பாலும் தலைவலி போன்ற பல்வேறு பிரச்சனைகளிலும் அல்லது ஆர்வமின்மை, செயலின்மை அப்படிங்கிறதுலையும் உடல் சார்ந்த நோய்களும் உருவாக்குவதற்கு காரணமாக இருக்குது. பலர் வெளியே சொல்வதை வெட்கப்படுவார்கள். வெளியே சொன்னால் தவறாக நினைத்து விடுவார்களோ என்று தான் தவறாக நினைத்துக் கொண்டு மடங்கி விடுவார்கள். ஆனால் இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடியவர்கள் உண்மையிலேயே கிரேட். அவர்கள் தன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடுகிறார்கள் என்று பொருள். பலர் வந்து இந்த சிந்தனையினால் எண்ணத்தினால் வரக்கூடிய உடல் நோய்க்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக உடல் நோய்க்கு மூல காரணம் இதுதான். அதாவது ஒரு சிந்தனை கட்டத்திலேயே எண்ணத்தினுடைய நிலையிலேயே இதை குணப்படுத்தாவிட்டால் அது உடல் ரீதியாக நோயாக கன்வர்ஷன் ஆயிடும். அது பல நேரங்களில் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றும் அளவுக்கு இழுத்து சென்றுவிடும். இதை குடும்பத்தினர்கள் புரிந்து கொள்ள முடியாது. அவர்களிடத்தில் இதை இவர்கள் சொன்னாலும் இது என்ன உனக்கு மட்டும்தான் பிரச்சனை, எப்பொழுதும் இதவே தான் சொல்லிட்டு இருக்க, உன்னால் எதையுமே சமாளிக்க முடியாதா என்பதாக எதிர்கேள்வி கேட்டு அவர்களை மீண்டும் சிக்கலுக்கு உட்படுத்தி விடுவார்கள்.
ரெண்டாவது அது வாய் முனகுதலாக உருவாகும், முணங்கிட்டே இருப்பாங்க, மர்மரிங் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்து வாய் விட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த சூழ்நிலை வராமல் இருக்கிறப்ப வந்து அவர்களுக்கு தொடர்ந்து அவர்களுடைய மனதில் உள்ளதை, சிந்தனையாக உள்ளதை, எண்ணமாக உள்ளதை நாங்கள் வெளியெடுத்து வெளியெடுத்து தான் மாற்ற முடியும். எப்படி ரத்தத்தில் வந்து கலந்துள்ள பொருட்களை டயாலிசிஸ் மூலமாக வெளியெடுக்கிறார்களோ, பிரித்தெடுக்கிறார்களோ, அதே மாதிரி அவருடைய சிந்தனையில் உள்ளதையும் கற்பனையில் உள்ளதையும் நிஜத்தில் உள்ளதையும் பிரித்து எடுக்க வேண்டும். அதாவது என்ன சொல்கிறோம்னா, இது வந்து அந்த காலத்திலே இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் எல்லா விஷயங்களும் பொதுமக்கள் பார்வைக்கு வராது. அது வருவதற்கு நீண்ட காலமாக தேவை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சின்னு சொல்கிறோம்.
இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சிங்கிறத வந்து கண்டுபிடித்து 1956. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த கருத்தியல் கண்டுபிடிக்கப்பட்டது 1956. ஆனால் இன்னைக்கு தான் ரீச் ஆகுது.
ஆனால் அதை விட இப்போ வந்து நியூரோமார்பிங் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்துருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1980 கண்டுபிடிச்சது. அப்போ இன்றைக்கி என்ன 24, அப்போ 44 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இன்றைக்கி வெளியில் வருது. அப்போ நாங்கள் 25 ஆண்டுகளாக எங்களுடைய MSK life clinic foundation வந்து வாழ்க்கைக்காக முதல் முதலாக உலகத்தில் துவக்கப்பட்ட கிளினிக். இதன் மூலமாக பல்வேறு விதமான பாதிப்புள்ளவர்களை பார்த்து ஆய்வு செய்து அவர்களை குணப்படுத்தி தான் இந்த திங்கிங் டயாலிசிஸ் அப்படி என்பதை உருவாக்கியுள்ளோம். சிலருக்கு தலைவலி வந்து கொண்டே இருக்கும். குற்ற உணர்வினால் அவர்கள் குழந்தைகளிடத்தில் அன்பாக இருக்க மாட்டார்கள். சில சமயத்தில் ஆணாக இருந்தால் மனைவி மீது கோபமும் வெறுப்பும் விலகுதலும் இருக்கும். பெண்ணாக இருந்தால் அதே போல் விலகுதல் இருக்கும். அவர்களுக்குள் குடும்ப வாழ்க்கையில் அந்யோன்யம் இருக்காது. இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் ஏற்படும். அப்போ இது அந்த பாதிக்கப்பட்டவருக்கு வெளிப்படுகிறது என்று சொன்னால் குடும்பத்தினர்கள் வந்து இதை பார்த்து வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது அவர்களுக்கு இந்த விஷயம் வெளிப்படுகிறது என்று சந்தோஷப்படுங்கள். இதை குணப்படுத்திவிட்டால் 3 ஆண்டுகளில் நிச்சயமாக அவர்கள் ஒரு சிறந்த சாதனை பெண்ணாக வந்து விடுவார்கள். எங்களுடைய ஆய்வில் பலர் வந்து இது போன்று பாதிக்கப்பட்டு அவர்களை நாங்கள் குணப்படுத்தியுள்ளோம். இதனுடைய விளைவு என்னென்னா, அடிக்கடி டிசென்ட்ரி ஃபார்ம் ஆகும், வயிறு பெருசாகிக்கும், அப்புறம் வந்து தலைவலி ஏற்படும், தூக்கம் இருக்காது, தூங்கியிருப்பார்கள் ஆனால் தூங்கின மாதிரி ஒரு உணர்வே இருக்காது, உடல் அடிக்கடி சோர்வடையும். சிலர் வந்து ரொம்ப சோகமாக இருப்பார்கள், சிலர் வேகமாக இருப்பார்கள். சோகத்துக்கும் வேகத்துக்கும் காரணம் வாழ்க்கை சார்ந்த சிக்கலும் இந்த மாதிரி மனம் ரீதியான ஏற்படக்கூடிய பல்வேறு எண்ண சிந்தனை செயலுடைய திரும்ப திரும்ப வரக்கூடிய நினைவுகள் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நினைவு என்பது வேறு, சிந்தனை என்பது வேறு, எண்ணம் என்பது வேறு. அந்த நினைவு சுழற்சி, சிந்தனை சுழற்சி, எண்ண சுழற்சி, செயல் சுழற்சி இவை நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் ஒன்று தான் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சார் எத்தனை தடவை வந்து உங்கள்கிட்ட டெய்லி இதை சொல்கிறத நீங்கள் கேட்கவே கூடாது. டெய்லி உங்களுக்கு வந்து டயாலிசிஸில் பிரச்சனை இருக்குதுன்னா எத்தனை நாளைக்கு டயாலிசிஸ் பண்ணுறது நீங்கள் கேட்க மாட்டீங்க. இதை உள்ளிருந்து வெளியே எடுக்கிறது தான் வேலையை தவிர உங்களை நீங்கள் குணப்படுத்துறதுக்கு நீங்களே சங்கட்டப்பட்டால், எங்களுடைய MSK ப்ரோக்ராமில் வந்து தெரப்பியூட்டிக் அப்ரோச்சில் ரைட்டிங் தெரப்பின்னே வச்சுருக்கோம், எழுத்து வழி சிகிச்சைன்னே வச்சுருக்கோம். அப்போ எழுத்து வழி சிகிச்சையின் மூலமாக நாங்கள் சொல்வதை நீங்கள் முழுமையாக ஃபாலோ பண்ண வேணும். உங்களுடைய சந்தோஷத்துக்கும் எது காரணமாக இருந்ததோ அதுவே பல நேரங்களில் வந்து சந்தோஷம் இழப்புக்கும் காரணமாக இருக்கும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நிறைய சுற்றணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் ஒரு காலத்தில் வந்து அவங்க வெளியவே போக முடியாது, முடங்கி விடுவார்கள். அப்போ இதெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு விஷயம் ஒரு அளவுக்கு மேல் அது மாறிவிட்டால், அது வந்து பெருசாகிவிட்டால் அது பல்வேறு உள ரீதியான வாழ்வியல் ரீதியான விஷயங்களை உருவாக்கிவிடும். ஆமாம், ஆகவே நண்பர்களே, இது போன்ற திரும்ப சுழற்சி, எண்ண சுழற்சி, செயல் சுழற்சி, நினைவு சுழற்சியில் இருந்தால் அதை மாற்றி அமைப்பதற்கு 3 ஆண்டுகள் தொடர்ந்து எங்களோடு நீங்கள் பயணிக்க வேண்டும். நாங்கள் சொல்வதை முழுமையாக நீங்கள் பின்பற்ற வேண்டும்.
அந்த பின்பற்றும் பொழுது எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருக்கிறதோ, எதெல்லாம் கேள்வியாக இருக்கிறதோ, எதெல்லாம் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருக்கிறதோ, எதெல்லாம் அச்ச உணர்வு, குற்ற உணர்வு, அதே சமயத்தில் பாதிக்கப்பட்ட உணர்வு, ஏமாந்து விட்டோம் என்ற உணர்வு, அல்லது எப்படி இருக்குமோ என்ற எதிர்காலத்தை பற்றிய பயம், எதிர்காலத்தை பற்றிய கவலை, அப்புறம் ஏதாவது ஒரு சிறு செயல் செய்தாலும் கூட இந்த செயலுக்கான மூல காரணம் அன்று செய்த தவறு தானோ, அல்லது அன்று செய்த தவறு இன்று தண்டிக்கப்பட்டதோ, அல்லது இந்த வாழ்க்கையில் நம்மை கடவுள் தண்டித்து விடுவாரோ அல்லது துண்டித்து விடுவாரோ, இப்படி பல சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதே போல் யாருடைய இழப்பு இறப்பும் கூட அவர்களுக்கு மிகப்பெரிய பாரமாகவும் வேதனையாகவும் வந்து கொண்டே இருக்கும். ஸோ இது போன்ற சூழலிலிருந்து வெளிவர எங்களுடைய MSK life clinic foundation thinking dialysis என்பதை உருவாக்கியுள்ளது. அதே போல் சிலருக்கு இறப்பு பயம், இறந்து விடுமோ என்கின்ற பயம் ஏற்படும். அல்லது யாராவது ஒருத்தர் இறந்ததை பார்த்தால் நமக்கு இப்படி ஆகிவிடுமோ என்ற எண்ணம் தோணும். சில நேரங்களில் பலர் வீடியோக்களில் பேய் படங்களையோ அல்லது வேறு சில வீடியோக்களையோ பார்க்கும் பொழுது அந்த வீடியோக்கள் நடந்தது இவர்களுக்கு நடப்பது போலவே தோணும். சிலது அந்த வீடியோவில் நடந்தது ஏற்கனவே இவர்களுக்கு நடந்த மாதிரி நினைவும் கூட தூண்டிவிடும். அல்லது அந்த நினைவு இவர்கள் அந்த வீடியோ பார்க்கும் பொழுது வெளிவந்து விடுகிறது என்று பொருள். அப்போ இந்த மாதிரி எண்ணங்கள் ஏற்படும். சில சமயங்களில் சந்தேக மனப்பான்மை, கணவன் மீதோ மனைவி மீதோ மகள் மீதோ மற்றவர்கள் மீதோ சந்தேக மனப்பான்மை ஏற்படும். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க கூட அது நம்மளை பற்றி தான் பேசுவார்களோ என்பதாக அவர்களுக்கு தோணிக்கொண்டே இருக்கும். அவர்கள் இவர்களை பற்றி பேசவில்லை என்கின்ற செய்தியை எப்போ கேட்கிறார்களோ அன்னைக்கு வரைக்கும் இவங்களுக்கு அந்த மனசுக்குள்ளே நம்மளை பற்றி என்ன பேசுவாங்களோ ஏது பேசுவாங்கன்னு சொல்லி அவர்கள் பேசாத இவர்கள் கற்பனையாக செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஏதோ ஒரு காலத்தில் ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு அன்றைக்கி நாங்கள் எதாவது பேசிட்டு இருந்தோங்கிற அவங்க செய்தி சொல்லையில் அப்பா அப்படின்னு மனசு இவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் அது வரைக்கும் இவங்களுக்குள்ளே குழப்பமும் வேதனையும் மனசுக்குள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். தனிமையில் அழுகுதல் ஏற்படும். இரவு நேரங்களிலும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு டப்புன்னு தூக்கம் விலகிரும். காலையில் எந்திரிக்க முடியாது. காலையில் ஒரு 6 மணிக்கு தான் தூக்கமே வரும். இப்படி பல விஷயங்களில் அவருக்குள்ள குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதை குடும்பத்தினர் தவறாக அவர்களை தண்டிக்க வேண்டாம், துண்டிக்க வேண்டாம். அவர்களுக்கு தேவை இந்த உளவியல் சார்ந்த பகுப்பாய்வு, திங்கிங் டயாலிசிஸ், சிந்தனை டயாலிசிஸ் தான் அப்படி என்பதை குடும்பத்தினர் புரிந்து கொண்டு எங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் ஒத்துழைப்பு செய்தால் அவர்களை மிகச்சிறந்த சாதனை மனிதர்களாக மாற்ற முடியும். அதேபோல் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னவென்றால், இவர்களை சரியான முறையில் கையாளுவது எப்படி என்பதை எங்களோடு கலந்தாய்வு செய்து நீங்கள் குடும்பத்தினர் அவர்களிடத்தில் அதை பயன்படுத்த வேண்டும். சிலர் விதிவிலக்காக நான் எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவே மாட்டேன், ஆனால் என் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். ஸோ இப்படிப்பட்ட நபர்களுக்கு, இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் என்பதை எங்கள் மூலமாக எடுத்துக்கொண்டு அவர்களிடத்தில் நீங்கள் எவ்வாறு பழக வேண்டும், நடக்க வேண்டும் என்பதை நாங்கள் தினமும் உங்களுக்கு உங்களுடைய டேட்டா அடிப்படையில் நீங்கள் எப்படிப்பட்ட செய்தியை கொடுக்கிறீர்களோ அதன் அடிப்படையில் பகுப்பாய்வு செய்து உங்களுக்கு கொடுப்போம். அதை நீங்கள் அவர்களிடத்தில் பயன்படுத்த வேண்டும்.
நிறைய பெண்களும் சரி, ஆண்களும் சரி, மாணவர்களும் சரி எங்கேயுமே வரமாட்டார்கள். எனக்கு எல்லாம் தெரியும், நான் நல்லா தான் இருக்கேன், என்னையே துன்பப்படுத்துகிறீர்கள் என்று கூட சொல்வார்கள். ஆனால் இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அவர்கள் வரவில்லை என்றால் நீங்கள் தான் வந்து எங்களிடத்தில் ஆலோசனை எடுத்து அதை செயல்படுத்த வேண்டும். இதற்கும் 3 ஆண்டுகள் மினிமம் தேவை. அதாவது நேரடியாக வந்துவிட்டால் 3 ஆண்டுக்குள் அவர்களை குணப்படுத்தி விடலாம். அவர்கள் நேரடியாக வரவில்லை என்றால் 3 ஆண்டுக்கு மேல் தேவைப்படும். இப்படி செய்தால்தான் வாழ முடியுமா என்ற கேள்வி உங்களிடத்தில் வரக்கூடாது. ஏனால் உங்களை நம்பி ஒரு உயிர் உள்ளது, அல்லது ஒரு குடும்பம் உள்ளது, அல்லது ஒரு உள்ளார் என்றால் அது கவனிப்பை உள்ளது பெற்றோருடைய அல்லது குடும்பத்தினுடைய பொறுப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, எங்களுடைய நிறுவனம் சமூக நலன் கருதி இதை வெளிப்படுத்துகிறது. இளம் வயதில் வந்து பலருக்கு இந்த காதல் தொடர் சிந்தனை கூட வந்து கொண்டே இருக்கும். இவர்கள் யாரோ ஒருவரை விரும்பி இருப்பார்கள், அவர்களுடைய விருப்பத்தை பற்றிய சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு மருந்து கொடுத்து மாத்திரை இருந்துச்சுன்னா உலகத்தில் எத்தனை காதல்கள் பிரிக்கப்பட்டிருப்பார்கள், எத்தனை குடும்பங்கள் பிரிந்து கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த அப்சசிவ் லவ் என்று சொல்கிறோம். திரும்ப திரும்ப அந்த காதலை பற்றி நினைத்து கொண்டிருப்பார்கள், அல்லது இழந்த காதலி அல்லது பிரிந்த காதலை பற்றி நினைத்து கொண்டிருப்பார்கள். சிலர் வந்து பார்த்திங்கன்னா லவ் ட்ரூமான்னு சொல்லுவோம். காதல் செய்து அந்த காதலினால் தோல்வி அடைந்திருப்பார்கள். அது அவர்களுடைய மிகப்பெரிய சிந்தனையை வந்து பாதித்து கொண்டிருக்கும். அதே போல் குடும்பத்தினரால் ஏற்படக்கூடிய வெறுப்பு அல்லது பிஸ்னஸ் என்கின்ற வியாபாரம், தொழில், வேலையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே வந்து அவர்களுக்கு தொடர் சிந்தனையாக மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். இதை மாற்றி அமைப்பதற்கு குறைந்த அளவு 3 ஆண்டுகள் அவர்கள் நேரடியாக வந்து எங்களோடு ஒத்துழைப்பு செய்தால் 3 ஆண்டுகளிலிருந்து அவர்களை வெளிவர முடியும். ஒரு சிலர் வந்து திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ட்ரூமா, அதாவது மேரேஜ் லைஃப்பில் வந்து அவர்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் திருமண பந்தம் முறிந்து கொண்டிருக்கும் அல்லது திருமண பந்தத்தை முறித்திருப்பார்கள். அப்போ அந்த டைவர்ஸ்னால் வரக்கூடிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து தன் விருப்பக்கூடியவர்கள் திடீர்னு ஏதோ ஒரு சூழலால் இறந்திருப்பார்கள். அந்த இறந்ததையும் கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அது வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுத்தும். நெஞ்சில் அடிக்கடி ஒரு அடைச்ச மாதிரி ஏற்படும். இதை வந்து ஹார்ட் அட்டாக்னு கூட நினச்சிக்குவாங்க. இதை வந்து நாங்கள் புரோக்கன் ஹார்ட் சிண்ட்ரோம் என்று சொல்வோம். அதாவது இதயம் உடைந்த நிலையில் கூட இப்படியெல்லாம் ஏற்படும். உடைதல் என்பது மனம் சார்ந்த உடைப்பு தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அடிக்கடி டிசென்ட்ரி ஃபார்ம் ஆகும். எதிலையுமே ஆர்வம் இருக்காது, பயம் இருக்கும். அவர்கள் நேசித்த விரும்பிய நபர்கள் பிரிந்திருந்தாலோ அல்லது இறந்திருந்தாலோ அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே சமயங்களில் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு அது நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த வேறு வேறு சிந்தனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். அந்த சிந்தனையை வந்து பிறர்கிட்ட சொல்லும்போது அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இது என்ன எல்லாம் பெரிய பிரச்சனையா என்று கேட்பார்கள். ஆனால் இவருக்கு தான் தோணும். அதே ஒரு சிலருக்கு மரண சிந்தனை ஏற்படும்.
பலருக்கு வந்து நாம் மரணித்து விட்டால் இந்த குழந்தைகளை யார் பார்ப்பா, இந்த குடும்பத்தை யார் பார்ப்பார்கள் என்கின்ற சிந்தனை ஓடிக்கொண்டு இருக்கும். சிந்தனைக்கு என்பது வரைமுறை கிடையாது, சிலபஸ் கிடையாது. அது ஒரு பாடத்திட்டம் அல்ல, அது நிகழ்த்திட்டம் அல்லது நிகழ் நினைவு. இதை மாற்றி அமைப்பதற்கு தான் எங்களுடைய MSK life clinic foundation பல்வேறு விதமான உளவியல் பகுப்பாய்வை செய்து வருகிறது. எங்களுடைய நிறுவனம் 360க்கும் மேற்பட்ட தனி மனித நிறுவன தொழிற்சாலைக்கான பல்வேறு நடத்தை மாற்றம் வளர்ச்சிக்கான ஆலோசனை சிகிச்சைகளை கொடுத்து வருகிறது என்ற விழிப்புணர்வோடு
ஒரு சிலருக்கு வந்து குடும்ப நபர்கள் வெளியில் போயிருந்தாலோ, வேலைக்கு போயிருந்தாலோ, ஸ்கூலுக்கு போயிருந்தாலோ, அல்லது கணவன் வேலைக்கு போயிருந்தாலோ, மனைவி வேலைக்கு போயிருந்தாலோ, அவங்க திரும்பி வர வரைக்கும் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோன்னு தோணும். ஃபோன் யாராவது அடித்தா கூட டக்குன்னு என்னமோ செய்தி, கெட்ட செய்தி வருமோ அப்படிங்கிற மாதிரி தோணும். சிலர் வந்து கனவுகளால் பாதிக்கப்படுவார்கள், சிலர் வந்து நினைவினால் பாதிக்கப்படுவார்கள், சிலர் எண்ணத்தினால் பாதிக்கப்படுவார்கள், சிலர் சிந்தனையினால் பாதிக்கப்படுவார்கள், சிலர் அடுத்தவர்களுடைய பேச்சு, அவர்கள் பேசியதாக சொல்லக்கூடிய மற்றவருடைய பேச்சு, இவற்றினால் பாதித்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து விட்டால் 3 ஆண்டுகளில் அவர்களை குணப்படுத்திவிட முடியும், அவர்களை இயல்பு நிலைக்கு கொண்டு அழைத்து வர முடியும்.
மீண்டும் சந்திப்போம்.
Welcome to MSK life clinic foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930.
MSK life clinic foundation.